வணக்கம். பெரும்பாலும் நம்மளுடைய இலக்கியங்கள் எல்லாமே வந்து நிலம் சார்ந்தது இல்லைங்களா? அதாவது நெய்தல், பாலை, குறிஞ்சின்னு சொல்லிட்டு நம்ம நிலம் சார்ந்த இலக்கியங்கள் தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் கரிசல் இலக்கியம்ன்றது மண் சார்ந்தது. உதாரணத்துக்கு களிமண், செம்மண், அப்புறம் இந்த கரிசல் மண் அப்படின்னு மண் சார்ந்த மக்களை பற்றிய விஷயங்களை அவங்களுடைய மொழி நடையிலேயே சாதாரண மனிதர்கள் அந்த மொழி நடையில் எழுதப்பட்ட இலக்கியங்கள் தான் வந்து கரிசல் இலக்கியமாக நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். அது சார்ந்த ஒரு கதை நான் இப்போ சொல்ல விரும்புகிறேன். ஒரு பெரிய மனிதர், அவருடைய மகன் வந்து ஒரு பெரிய படிப்புக்காக, ஒரு சாதாரண ஒரு கிராமத்து மனிதர், அவருடைய மகன் வந்து பெரிய படிப்புக்காக பட்டணத்துக்கு போயிருக்காரு. அவர் படித்து முடிச்சிட்டாரு. திரும்பியும் அவர் வந்து வாப்பா வாப்பான்னு அழைக்கிறாங்க. ஆனால் அவர் வந்துட்டு அங்கே போனால் யாரை பார்க்கறது, அதே அப்பா அம்மா அதே ஊர், இங்கே பட்டணம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கூட இருக்கிறவர் வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் அப்பா அம்மா படிக்க வச்சிருக்காங்க, நீ போய் ஒரு தடவை அவங்கள பார்த்துட்டு வான்னு அனுப்பி வைக்கிறாங்க. இவரும் வந்து இந்த பையனும் வந்து படிப்பு முடிச்சுட்டு ஊருக்கு வராரு. வந்த உடனே வந்து உள்ள கூப்பிட்டு உள்பக்கமாக திரும்பி கிளி ஆரத்தி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மொழியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற மொழியில இல்லை, ஏ கிளி ஆரத்தி கரைச்சி கொண்டா, அதாவது ரொம்ப இயல்பா ஒரு கிராமத்துல பேசுற ஒரு பாஷையா தான் இந்த கதை ஃபுல்லாவே நீங்க வந்து படிக்கிறதா இருந்தா இந்த கதை ஃபுல்லா அப்படிதான் இருக்கும். ஆனா மொழி நடையில நான் சொல்றது கொஞ்சம் வித்தியாசமா சொல்ற மாதிரி இருக்கு. அப்படி கொண்டு வர சொல்லும் போது ஒரு பெண் வந்து அழகா ஒரு ஆரத்தி தட்டு கொண்டு வராங்க. அதை பார்த்தவொடனே அவனுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு, அவ்வளவு அழகா அந்த பெண் இருக்கா. அப்புறமா ஆரத்தி எடுத்துட்டு போனப்ப இவன் மனசு பின்னாடியே போகுது. அதுக்கப்புறமா அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க, யாரம்மா அப்படின்னு கேட்டு, நம்ம வீட்டில் வேலை செய்யறாப்பா, ஒரு பொண்ணு வந்து விட்டுருக்காங்க, அவங்க பாட்டி இருந்தாங்க, பாட்டி இப்போ இல்லை, கூட்டின்னு வந்து விட்டுருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இவனுக்கு வந்துட்டு அவன் பின்னாடியே மந்திரம் போட்ட மாதிரி சுத்திட்டே இருக்கான்ற மாதிரி காட்டுறாங்க. ஏலே பாண்டி, இது நம்ம பரம்பரை சொத்து, இதை கழுத்துல போட்டுக்கிட்டா மனுஷனுக்கு உண்டான எல்லா செல்வாக்கும் தன்னை போல உன்னை தேடி வரும்னு சொல்லி அவங்க அப்பா வந்து ஒரு முத்து மாலையை கட்டி அவர் கழுத்துல போடுறாரு. இந்த முத்து மாலையை போட்டுட்டு அவன் வந்து அந்த பெண்ணை சுத்தி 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 வந்துட்டு இருக்கான். மனசு ஃபுல்லா அந்த பெண் அழகா இருக்காளேன்னு சொல்லிட்டு அவ பகல் ஃபுல்லா இங்க வேலை செய்யறா, நைட்ல போயிட்டு அவ குடிசையில போய் வாழ்ந்துட்டு இருக்கா. இப்ப இவன் கொஞ்சம் கொஞ்சமா பேசி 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 கட்டினா உன்னதான் கட்டுவேன் அப்படின்னு மண்ணு மேல ஆகாயத்து மேல தன் மேலேயே சத்தியம் பண்ணிட்டோடனே என்ன இருந்தாலும் சரி அன்பு பாசம் இதெல்லாம் பணத்துக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு அந்த பெண் ஏமாந்து அவங்க கூட பழக ஆரம்பிச்சிடுறா. இவன் டெய்லி அவன் வீட்டுக்கு போறதும் அவங்க கூட பழகும் போது அவருடைய கழுத்துல போட்டு நம்ம அப்பா கொடுத்த பரம்பரை சொத்து முத்து மாலை வந்து அறந்துடும். அப்ப இவன் பயப்படுறான், ஐயோ அப்பா கொடுத்த சொத்தாச்சு, இது அறந்து போச்சு அப்படின்ன உடனே, நீ கவலைப்படாத, நான் கோத்து கொண்டு வந்து காலையில உங்ககிட்ட அப்பாவுக்கு தெரியாம கொடுத்துறேன்னு நான் சொல்லி நான் தைரியம் சொல்லி அனுப்புறேன். அதே மாதிரி மறுநாளும் கோத்து கொடுத்துட்றான். இவன் என்ன பண்றான், ஒரு ஒரு நாளும் அவன் வந்து போகும்போதெல்லாம் அந்த மணி அறக்கிறதும் ஒரு முத்து எடுத்து கையில வச்சுக்கிறதுமா தன்னுடைய காலத்தை ஓட்டிட்டு இருக்கான். ஒரு மாசம் போச்சு. திடீர்னு ஒரு நாள் அவங்க அப்பா சொல்றாரு, அவங்க அப்பாவுக்கும் தெரிய வருது ஏதோ தப்பா புள்ள போறான்னு சொல்லிட்டு பெரிய பணக்கார வீட்டுல பிள்ளைக்கு வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணிடுறாரு. என்னைக்கு கல்யாணம் நிச்சயம் ஆச்சோ அப்பத்துல இவன் குடிசை பக்கம் வரதே இல்லை. இவளுக்கு தெரிஞ்சு போச்சு நம்மளை எப்படியும் அவன் ஏமாத்துறான்னு சொல்லிட்டு உடனடியா பஞ்சாயத்து தலைவரை போய் பாக்குறாங்க. கிராமம்னா கோர்ட்டோ போலீஸோ அதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? ஸோ பஞ்சாயத்து தலைவர் தான் அங்க வந்து நீதிபதி மாதிரி. அவர்கிட்ட போய் சொன்ன உடனே அவர் வந்து எல்லாரையும் கூப்பிடுறாரு, இந்த மாதிரி புள்ள மாதிரி கொடுத்துருக்குப்பா, என்ன விஷயம் பாருங்க அப்படின்னு உடனே அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகா என்ன பண்றா, ஏதோ என்கிட்ட 20 முத்து இருக்கு, இந்த 20 முத்தும் அவன் கழுத்துல போட்டிருக்க அந்த முத்து மாலைக்கு சொந்தமானது, அவன் வரும்போது தான் அந்த முத்தை நான் எடுத்துட்டு தான் அவன் அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். உடனே இதுக்கு என்ன சொல்ற அப்படின்னு அந்த பஞ்சாயத்து தலைவர் கேட்ட உடனே அவ்வளவுதான், அவங்க அப்பா அப்படி யோசிக்கிறார். யோசிச்சுட்டு நம்ம சாதாரண என்ன நினைப்போம், கதையோட முடிவு ஒரு பெரிய பணக்காரரு ஒரு பண்ணையாரா இருக்க மாதிரி ஒரு ஆள்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏழை பாழ பொண்ணுங்கள்லாம் இது மாதிரி வந்து தப்பா அவங்க வாழ்க்கை மாறி போயிடுச்சுன்னா அவங்கள வந்து திரைப்படங்களையோ வேற கதையில எப்படி பார்த்துருப்போம், அவங்களுக்கு வந்து கெட்டது செய்யற மாதிரி, அவங்களை கெடுதல் பண்ற மாதிரி, அவங்கள திட்டி அனுப்பிடுற மாதிரி, அவங்கள சாட்டை அடிக்கிற மாதிரி, அவங்கள கொலையே பண்ண மாதிரி கூட கதை பார்த்துருப்போம். ஆனா இந்த கதையில பாருங்க, ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சிந்தனையா அந்த பையனோட அப்பா என்ன பண்றாரு, கொஞ்சம் யோசிக்கிறாரு. இந்த பொண்ணு டெய்லி ஒரு முத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இவனை குற்றவாளியா இவன் தப்பு பண்ணிருக்கான், ஒருவேளை தன்னை இவன் ஏத்துக்கலைன்னா இவனை எப்படி வந்து சரியா சரி வழி கொண்டு வர்றது, எப்படி திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக அன்னைக்கே யோசிச்சு ஒரு முத்து எடுத்து வச்சுட்டா இவ்வளவு புத்திசாலியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு புத்திசாலி மருமக தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாரு. அப்படியே எல்லாரும் முழிக்கிறாங்க. அந்த பையன் கூட அப்படியே முறைச்சு பார்க்கறான், அந்த பொண்ணு சிரிக்கிறான். ஏன்னா அந்த பொண்ணோட புத்திசாலித்தனத்தை வந்து அவர் இது பண்றாரு. அந்த பையன் அழகை தான் பார்த்தான், ஆனா அவங்க அப்பா அந்த பொண்ணோட அறிவை பார்த்து அந்த பொண்ணை தன் வீட்டுக்கு மருமகளா எடுத்துட்டாருன்ற கதை நிஜமா இப்படி ஒரு யதார்த்தமான ஒரு கதையை வந்து இப்படி ஒரு முடிவு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே கரிசல் இலக்கியம் கதைகள் நீங்க நிறைய வாசிக்கணும். அப்படி வாசிக்கும் போது இப்படி ஒரு நேர்மறையான ஒரு கதைகள் நமக்கு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மண்ணும் மண் சார்ந்த மொழியும் அந்த கலாச்சாரமும் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணுன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.